அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நம்ம அனைவரும் மீதும் உண்டாகட்டுமாக. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மிக சிறந்த ஒரு சிறப்பான மகத்துவமான அரஃபாவுடைய நாளை இரவுகளை அரஃபாவுடைய இரவாக இன்றைய நாள் இருக்கிறது. மக்காவில் என்று எல்லோருக்கும் அரஃபாவுடைய சிறந்த ஒரு நாளாக எல்லோரும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய ஹாஜி பெருமக்கள் அல்லாஹுடைய அழைப்பை ஏற்று அங்கே மக்காவிலே லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக் சொல்லக்கூடிய தல்பியாவை சொல்லி முழக்கமாக அரஃபாவுடைய கோலாகலமான அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மிக சிறந்த நாளாகிய அல் அரஃபத்து அல் ஹஜ்ஜு அரஃபா. அரஃபா என்று சொன்னாலே ஹஜ்ஜு, ஹஜ்ஜுடைய மிக முக்கியமான நாள் இன்றைய நாள். மக்கா நகரத்தில் உள்ள ஹாஜி பெருமக்களுக்கு சிறந்த நாளாக ஹஜ்ஜுடைய நா ஹஜ்ஜுடைய நாள் என்று சொல்லக்கூடிய அரஃபாவுடைய நாளாக அஃலலு துவா அத்துவாஹு யௌமுல் அரஃபா, துவாக்களே சிறந்த துவா அரஃபாவுடைய நாள் கேட்கக்கூடிய துவா என்று சொல்லக்கூடிய அந்த நாளிலே நரக நெருப்பு விடுதலை செய்யக்கூடிய நாளிலே சிறந்த நாளாகிய அரஃபாவுடைய நாளில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு சிறப்புமிக்க ஒரு நாளாக நமக்கு ஒரு இரவாக நாளை அரஃபாவுடைய நாள் நமக்கு அரஃபாவுடைய தினமாக இரவாக இருப்பதனால வெள்ளிக்கிழமை ஒரு நாளாக அரஃபாவுடைய நாளாக சிறந்த கூலி கிடைக்கக்கூடிய துவா நிச்சயமாக கபூலாகக்கூடிய நாளாக சுன்னத்தான நோன்பு வைக்கக்கூடிய தினமாக சிறப்புக்குரிய நாளாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்திருக்கிறான். எந்த அளவுக்குன்னு சொன்னால் இமாம் பெருமக்கள் கித்தாப் எழுதுவாங்க, லைலத்துல் கத்ர் ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர். லைலத்துல் கத்ர் நோ ரம்ஜான் மாதத்தில் ஆயிரம் மாதத்தை விட சிறப்புக்குரிய இரவு தான் லைலத்துல் கத்ர். அது மாதிரி அது இரவுல சிறப்பு, இது அந்த ஆயிரம் மாதத்தினுடைய பகல்ல சிறப்பு, நாட்களிலே சிறப்பு, பகலுடைய சிறப்பு லைலத்துல் கத்ர் இரவு இந்த பகலிலே சிறப்புக்கூடிய நாளாக இருக்கிறது. ஆயிரம் நாளுடைய நன்மைகள் தரக்கூடிய நாளாக ஒரு சிறந்த நாளாக ஹாஜி பெருமக்கள் இன்று அரஃபாவுடைய நாளில் இடத்துல இருந்து தல்பியாவை முழக்கிக் கொண்டு அவங்க அழுகு கூக்குரலிட்டு அழுது அல்லா இடத்திலே மண்டாடக்கூடிய நாளாக இருக்கிறது. ஒரு சிறப்புக்குரிய நாள்.
அந்த நாள் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு அந்த இரவாக, நாளைக்கு அரஃபாவுடைய நாள், வெள்ளிக்கிழமை நமக்கு அரஃபாவுடைய நாள். நமக்கு வெள்ளிக்கிழமை ஒரு நாளுடைய சிறப்பு, அரஃபாவுடைய நாளுடைய சிறப்பு, பெருநாளுடைய ராவான ஒரு சிறப்பு. மாஷா அல்லாஹ் மாஷா அல்லாஹ். இது மாதிரி உள்ள இரவு நமக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கிறோம். ஆயிரம் ஆயிரம் அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய்யக்கூடிய கடமைப்பட்டிருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். நஹமது வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்-யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. ஸதகல்லாஹுல் அஸீம். வகான நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சியாமு யௌம அரஃபா அஹ்தசிபு இன்தல்லாஹி அன் யுகஃபிர சனத்தல்லதி கப்ல வ சனத்தல்லதி பஅதஹு கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி வழி கோமாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி சிறப்புக்குரிய அரஃபாவுடைய நாளை நாம் எல்லாம் மக்காவிலே அரஃபாவுடைய நாள், நமக்கு அரஃபாவுடைய இரவு, வியாழக்கிழமை சுன்னத்தான நோன்பு வைக்கக்கூடிய நாள், மக்காவிலே நேற்று தருவியா ஹஜ்ஜுடைய ஆரம்ப நாள், மினாவில எல்லாம் இருந்து கொண்டு அப்படியே அரஃபாவு நாளை பக்கம் வந்து அல்லா இடத்துல கரமேந்தி அல்லா இடத்துல சமர்ப்பிக்கக்கூடிய ஹஜ்ஜு எந்த அளவுக்குன்னு சொன்னால், நோயாளியை அட்மிட் செய்யக்கூடிய நோயாளிகள்லாம் அதை அரஃபா நாளில் அப்படியே ஆம்புலன்ஸில் கொண்டு வந்து ஒரு பத்து நிமிடம் நிப்பாட்டி கொண்டு போவாங்களாம். அந்த அளவுக்கு அந்த அந்த இடத்துல அந்த இடத்துல நிற்கிறேன்னு சொன்னால் ஹஜ்ஜு கூடாது. அல் அரஃபா அல் ஹஜ்ஜு அல் அரஃபா அவுகமா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அரஃபா என்று சொன்னாலே ஹஜ்ஜு. அந்த இடத்துல எல்லோரும் சங்கமிக்க வேண்டும். அந்த பேர் எப்படி வந்தது? ஆதிபீத ஆத நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் இறக்குறான். அதுவும் பாருங்க, சிறப்புக்குரிய ஒரு இந்தியா நாட்டிலே இலங்கையில் அப்போ அந்த காலத்தில் இறங்கும் போது இந்தியாவுடைய இடம், இந்தியாவுடைய எல்லையாக இருந்தது, இந்தியாவுடைய இடமா இருந்தது அந்த இலங்கை. ஆதம் மலை, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இறங்கிய மலை இப்போ இருக்கிறது. அந்த இடத்துல இறங்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்குறான் ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களை. ஹவ்வா நம்முடைய தா நம்ம தாய் அப்படி தாய் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களை ஜித்தாவில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்கின்றான். இப்படி நம்முடைய பெற்றோர்கள் ஆதிபீத ஆத நபி ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களை இரண்டு திசையின் பக்கம் இறக்கக்கூடிய அல்லாஹ் இவங்க பல வருடங்களாக கிதாப் எழுதிட்டா நாற்பது வருட காலமாக அப்படியே அவங்க சுற்றி திருந்தாங்க. அவங்கள சந்திக்க முடியாமல் போச்சு. அப்போ அந்த இடத்துல அரஃபாவுடைய நாளில் தான் ஆத நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமங்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமங்களும் சங்கமிக்கிறாங்க.
பாருங்க, அந்த இடத்தினுடைய ஒரு மகிமை, அந்த சந்திக்கக்கூடிய அந்த அந்த இடத்துக்கு அறிந்தவர் அறிந்து கொண்டார், சந்தித்து கொண்டார். அப்போ அது அர அரஃபா அந்த நாள் பேர் வைக்கப்பட்டது என்று ஒரு கிதாபில் எழுதி எழுதி வைக்க குறிப்பு குறிப்பான செய்தி வச்சிருக்கின்றார், குறிப்பிட்டு சொல்லியிருக்கின்றார். அப்போ அப்படிப்பட்ட ஒரு சிறப்புக்குரிய இடம் அரஃபாவுடைய இடம். அதனால் நம்ம எல்லாம் அந்த இடத்துல நம்ம எல்லோரும் அங்கே சங்கமிக்கிறோம் பாருங்க. எல்லா ஹாஜி மக்களும் எப்படி பெற்றோர்கள் சங்கமித்தாங்களோ அது சிறப்புமிக்க அந்த ஒரு இடமாக ஹாஜிகள் எல்லோரும் அங்கே சங்கமிக்கக்கூடிய ஒரு இடமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கியாமத்தில் வரக்கூடிய உண்டான இடம் ஒரு பரக்கத்து பொருந்திய இடமாக, அது மக்காவிலிருந்து இருபது கிலோமீட்டர் தூரமாக, அந்த எல்லா பகுதி பத்து கிலோமீட்டருக்கு சுற்று வட்டாரம் உள்ள பகுதி தான். அதில் அவ்வளோ ஹாஜி பெருமக்கள், இருபது லட்சம், முப்பது லட்சம், முப்பத்தஞ்சு லட்சம் ஹாஜி பெருமக்கள் அந்த கொள்ளளவுக்குள்ள அந்த இடத்துல யார் யாரும் பார்க்க முடியாது. அதாவது எந்த அரசராக இருந்தாலும், சவுதி மன்னராக இருந்தாலும் சரி, பாகிஸ்தான் மன்னராக இருந்தாலும் சரி, ஆப்கானிஸ்தான் மன்னராக இருந்தாலும் சரி, அங்கே நம்ம இந்தியாவில் போகக்கூடிய மூட்டை தூக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, செருப்பு தூக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, கூலி வேலை செய்யக்கூடிய எல்லோரும் சமம். எல்லோரும் அந்த யூனிஃபார்ம், வெள்ளை யூனிஃபார்ம் உடுத்தி அழகான அந்த ஒரு ஒரே ஒரு குரல், லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், அல்லாஹ் எங்களை அழைத்ததுக்கு நாங்கள் வந்து விட்டோம். அழகான அந்த லப்பை குரல், அந்த ஒரு குரல் எல்லோரும் சமம். ஆண்டி, அரசர், ஆண்கள், பெண்கள், சிறியவர்கள், படித்தவர்கள், படிக்காதவர்கள், கருத்தவர்கள், வெள்ளையர், எல்லாம் சமம். அங்கே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய அந்த ஒரே ஒரு அந்த தொனிதான், தல்வியாவுடைய தொனிதான், லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், வந்து விட்டோம், சரணம் அடைந்து விட்டோம் அல்லாஹுவே. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு இடம் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சிறப்பான அந்த இடமாக அல்லாஹ் அந்த இடத்தை நமக்கு சிறப்பாக்கி வைத்திருக்கிறான். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய அந்த சிறப்பு வஜபத்தில் வஜபத்தில் ஜன்னா, அந்த இரவிலே நாம் எல்லாம் இன்றைய நாளில் இரவிலே எந்த அளவுக்கு நம்ம நன்மையான காரியங்கள் செய்கிறோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வஜபத்தில் ஜன்னா சுவர்க்கத்தை அல்லாஹ் தஆலா வாஜிபாக்குவான். இருபத்தி ஏழாம் கிழமையுடைய சிறப்பு இந்த நாளுடைய சிறப்புகள் இருக்கிறது. வியாழக்கிழமை இரவாக இருக்கிறது, அரஃபாவுடைய நாளாக இருக்கிறது, பெருநாளுடைய நாளாக இருக்கிறது. சிறப்பான அந்த நாளிலே நம்ம குறிப்பாக அரஃபாவுடைய நாளாக இருப்பதனால வியாதியும் உடம்பு சரியில்லாதவங்க, கடனாளிய, கஷ்டமானவங்க, ஆண்கள் பெண்கள் நம்முடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா துவா கபூலாகக்கூடிய நாளாக இருக்கிறது. அழகான அந்த மக்ரிப் தொழுகை, இஷா தொழுகை, ஃபஜ்ர் தொழுகை விடாமல் தொழுதான்னு சொன்னால் அந்த நாள் ஹயாத்தாக்கப்பட்ட நன்மைகள் தான் நமக்கு கொடுத்து விடுகின்றான்.
அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு தஹஜ்ஜத் எழுந்து தொழுது அல்லாஹ் இடத்திலே முறையிடுவது, நம்மளுக்கு உடைய எல்லா தேவைகளும் அல்லாஹ் இடத்திலே முறையிட்டு பெறக்கூடிய நாள் அரஃபாவுடைய நாள். இரவாக இருக்கிறது, வெள்ளிக்கிழமை இரவாக இருக்கிறது, வியாழக்கிழமை இரவாக இருக்கிறது. நம்ம படுக்கின்ற பொழுது எப்படியும் பதினோரு மணி பத்து மணி தான் படுக்கிறோம், பன்னெண்டு மணிக்கு. அப்போ அந்த நேரங்களில் நம்ம கொஞ்சம் தொழுது அல்லாஹ் துவா கேட்டு படுத்துட்டு எழுந்திரிச்ச உடனே அப்படியே தஹஜ்ஜத் எழுந்து தொழுது நோன்பு வைக்கக்கூடிய சதறு முடித்துக் கொள்வது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான அந்த இரவை இரவை ஹயாத்தாக்குவது. அல்லாஹ் ஜல்லிஷானு தஆலா அந்த அந்த குறிப்பான அந்த சிறப்பான நாள் தான் அல்லாஹ்வுடைய அந்த தீனை அல்லாஹ் பூர்த்தியாக்கக்கூடிய ஆயத்தை இறங்குகின்றான். அந்த அரஃபாவுடைய நாள் தான். அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமத்தி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. இன்றைய நாள் தான் மார்க்கத்தை பரிபூர்ணமாக்கி விட்டேன். அந்த அரஃபாவுடைய நாள் தான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அரஃபாவுடைய நாள் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஆயத்தை இறக்குறான். தீனை பரிணம் பரிபூர்ணமாக்கி விட்டேன், அருள் கொடையெல்லாம் நான் பூர்த்தியாக்கி விட்டேன், மார்க்கத்தை நான் பொருந்தி கொண்டேன் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய சிறப்பான அந்த வசனம் இறங்கப்பட்ட நாள். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்றைய இறுதி உரை இறுதி உரை ஜபலுர் ரஹ்மான் என்ற மலை பகுதியை ஏறி தான் அந்த இறுதி உரையை நிகழ்த்தினாங்க. எல்லாம் பிரசித்தி வாய்ந்த உரை. இதுவரையில் அந்த உரையை மாதிரி யாரும் அந்த உரையை செஞ்ச மாதிரி உலகத்தில் எவரும் கிடையாது. அந்த அளவுக்கு ஏ டு ஜெட்டு வரை அடங்கப்பட்ட எல்லா மனிதர்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் அடக்க அடக்கியுள்ள ஒரு இறுதி பேருரை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடத்தப்பட்ட அந்த உரை தான் அந்த அரஃபாவுடைய அந்த உரை. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த அஃதலு துவா துவாவும் அரஃபா, அஃதலு துவா துவாவுல் அரஃபா, துவாவுலேயே சிறந்தது அரஃபாவுடைய துவா, நாட்களிலே சிறந்தது அரஃபாவுடைய நாள். அந்த நாளை தான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பை பற்றி அந்த அரஃபாவுடைய நோன்பு சிறப்பான நோன்பு, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அந்த நோன்பு அவ்வளோ கூலி தருவதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்ற பொழுது, சியாமு யௌம் அரஃபா அஹ்தஸிபு இன்தல்லாஹ் அன் யுகஃபிர சனத்தல்லதி கபல வ சனத்தல்லதி பாத. அரஃபாவுடைய சுன்னத்தா நோன்பு எல்லா சுன்னத்தை விட சிறந்த சுன்னத்தாக்கப்பட்டது நோன்பு. எத்தனையோ நோன்பு இருக்குது, வியாழக்கிழமை நோன்பு, திங்கட்கிழமை நோன்பு, அது மாதிரி பெற பதினாறு பதினஞ்சு பதினாறு நோன்பு, இது மாதிரி சுன்னத்தான நோன்புகளில் தலையான அதிகமான நன்மை கிடைக்கக்கூடிய அந்த நோன்பு தான் அரஃபாவுடைய நோன்பு. அந்த ஒரு நோன்பு நம்ம வைத்தால் நமக்கு முன்னாடி உள்ள ஒரு வருடத்தினுடைய பாவங்களை மன்னிக்கப்படுது, நம்முடைய பின்னால் உள்ள ஒரு வருடத்தினுடைய பாவங்களை மன்னிக்கப்படுகிறது. எனவே இமாம் பெருமக்கள் அதில் குறிப்பிடுகின்றார்கள், சூசகமாக சொல்கின்றார்கள், முன்னாடி உள்ள ஒரு வருடத்தை பாவத்தை மன்னிக்கக்கூடிய ஒரு சூசகம் இருக்கிறதுனால நமக்கு ஒரு வருடத்தினுடைய ஆயுசு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேரண்டியாக தர நமக்கு உறுதி உறுதிப்படுத்தி சொல்கிறான்.
ஏன்னா அந்த ஒரு வருடத்துக்கு முன்னாடி ஒரு வருடத்து பாவங்களை மன்னிக்கப்படும் சொன்னால் இருந்தால் தானே பாவம் மன்னிக்கப்படுவது காரணமாகும். ஏன்னா நம்ம அந்த அந்த இருக்கக்கூடிய அந்த அந்த நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஏட்டில் பதிவு செய்ய வைத்திருக்கிறான். எனவே தான் முன்னாடி ஒரு பாவங்களை மன்னிக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். என்று ஒரு வருடம் நமக்கு கேரண்டியும் அந்த நோன்பு வைப்பதனால கிடைக்கிறது என்று ஒரு மார்க் எழுதுகின்றார். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு பாவம் மன்னிப்பு பெறக்கூடிய அந்த நோன்பு, அந்த நோன்பு வச்சு அந்த நோன்பு வெள்ளிக்கிழமை நம்ம அழகான முறையிலே சுன்னத்தான நோன்பு வருகிறது. மற்ற நேரங்களில் வெள்ளிக்கிழமை நோன்பு வைப்பது கூடாது என்று சொன்னாலும் அந்த அரஃபாவுடைய நோன்புனால வெள்ளிக்கிழமை வைத்து விடலாம். அந்த வெள்ளிக்கிழமை அது சிறந்த நாளாக இருப்பதனால, அரஃபாவுடைய நாளாக இருப்பதனால அது நோன்பு வைத்து வைத்துக் கொள்ளலாம். இமாம் பெருமக்கள் எழுதுவார்கள், கிதாபிலே குறிப்பிட்டு சொல்லியிருக்கின்றார்கள். அது மாதிரி அந்த அசர் நேரம் வெள்ளிக்கிழமை துவா கபூலாகக்கூடிய அரஃபாவுடைய துவா, அந்த நோன்பு திறக்கக்கூடிய அந்த நேரத்திலேயும் நம்ம அழகான முறையிலே துவா கேட்கக்கூடிய நேரமாக இருக்கிறது. அந்த இஃப்தாருடைய நேரம், அரஃபாவுடைய தொழக்கூடிய நேரம், அழகான முறையிலே துவாக்கள், நம்முடைய தேவைகள், நம்முடைய வியாபாரங்கள், நம்முடைய மக்களுக்கு, நம்முடைய குடும்பத்துக்கு, நம்முடைய மறுமைக்கு, நம்முடைய வாழ்க்கைக்கு எல்லாத்துக்கும் துவா கபூலாகக்கூடிய ஒரு நேரம் பெருநாவுடைய நேரம். ஈதுல் அதுஹா ஹஜ் பெருநாவுடைய சிறப்பான நாள். எனவே அந்த சிறப்புக்குரிய நாள் கிடைத்து நம்ம வீணாக்காம, ஒரு நொடி கூட நம்ம வந்து வீணாக்காம அழகான முறையிலே குர்ஆன்களை முக்கியமான சூறாக்கள் ஓதுவது, இந்த புனிதமான ஃபஜ்ருடைய சூறா ஓதுவது, அது மாதிரி சூரத்துக்கு வெள்ளிக்கிழமை பெருநாள் சூரத்து கஹ்ஃப் ஓதுவது, யாசின் சூறா ஓதுவது, முல்கு சூறா, தபாரக்கலி சூறா ஓதுவது, இதெல்லாம் சிறப்பான நாளில் ஓதக்கூடிய சூறாக்களாக இருக்கிறது. அதிகமான ஏராளமான நன்மைகள் தரக்கூடிய சூறாவாக இருக்கிறது. அது மாதிரி அந்த சிறப்பான அந்த நாலாங்கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று சொல்லக்கூடிய அந்த நாலாங்கலிமாவை ஓதி அதிகமான ஓதுவது, சும்மா இருக்கும்போது அதிகமான செலவாத்துகளை ஓதுவது, அது மாதிரி அஸ்மால் ஹுஸ்னா ஓதி துவா கேட்பது, அல்லாஹு லா இலாஹ இல்லல்லாஹு ஹய்யுல் கய்யூம் என்று சொல்லக்கூடிய இந்த அஸ்மா தொண்ணூத்தொன்பது அஸ்மா அல்லாஹ்வுடைய பேர்களை சொல்லி ஓதி நம்ம ஓதி நம்ம துவா செய்வது, இப்படிப்பட்ட சிறப்பான அந்த நாளில் தான தர்மங்கள் அதிகமாக செய்வது, அது மாதிரி அழகான நற்காரியங்கள் செய்யக்கூடிய எல்லா அமல்களையும் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய சிறப்பான அந்த அரஃபாவுடைய நாள், சனிக்கிழமை பெருநாவுடைய நாள், எல்லோரும் அந்த நாளையும் சிறப்பான முறையிலே வேகமாக பள்ளிவாசலுக்கு வந்து அந்த பெருநாளுடைய சிறப்புகளையும் அரஃபாவுடைய நாளுடைய நோன்புகளையும் எல்லா அமல்களையும் ஹாஜி பெருமக்கூடிய அந்த அரஃபாவுடைய நாள் அவங்களுக்கு வெள்ளிக்கிழமை பெருநாளுடைய நாளாக இருக்கிறது. அது மாதிரி குர்பானி சிறப்புக்கூடிய குர்பான்கள் கொடுக்கக்கூடிய அந்த தருணம் எல்லாமே சிறப்பு மிக்க சிறப்பு மிக்க அல்லா இடத்திலே மிகப்பெரிய நமக்கெல்லாம் நன்மைகள் பெறக்கூடிய பாவங்கள் மன்னிக்கூடிய நாளாக, தரஜாக்களை அதிகப்படுத்தக்கூடிய நாளாக, நம்முடைய எல்லா தேவைகளும் மன்றாடக்கூடிய நாளாக, இல்லாத ஏழை எளியோருக்கு நம்ம உதவி செய்யக்கூடிய நாளாக, சிறப்பக்கூடிய நாளாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஓரிரு நாட்களில் நமக்கு சிறப்பான நாள் நெருங்கிவிட்டது, சிறப்பான நாள் அடைந்து விட்டோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா அமல்களையும் சாலிஹான அமலாக கபூல் செய்து எல்லோருக்கும் ஈது அதுஹா ஹஜ்ஜு பெருநாள் நல்வாழ்த்துக்கள். வீடியோக்களை பார்க்கக்கூடிய எல்லோருக்கும் அட்வான்ஸாக ஈது பெருநாள், ஈது அதுஹா ஹஜ்ஜு பெருநாள் நல்வாழ்த்துக்கள் உங்கள் மீது. ஆனால் அல்லாஹ் ஜல்லிஷானு தஆலாவுடைய அழகான அந்த நல்வாழ்த்துக்கள் எல்லோருக்கும் உண்டாகட்டும். தகப்பலல்லாஹ் மின்னா வமின்கும் அஅமாலு ஸாலிஹா. எல்லாருடைய பாவங்களை மன்னித்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அம எல்லா அமல்களும் சாலிஹான அமலாக அல்லாஹ் கபூல் செய்து நம்முடைய முன்னோர்களுக்கு இறந்து போனவங்களுக்கு நம்ம ஓதி அவங்களுக்கும் ஹதியா செஞ்சு கபர் அவங்க சொர்க்கம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாவங்களை மன்னித்து அவங்களுடைய சிறப்பான அந்த கபர் வாழ்க்கை சொர்க்க வாழ்க்கையாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுப்பானாக. அது மாதிரி எல்லோரும் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இறுதி நேரத்திலே கலிமாவை முடிந்த சொர்க்கத்தை பார்த்து பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய